கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறோம். 19/3/2025 இன்றைக்கு சென்னை டவுட்டன் YMCA All India Christian Church Council Diocese 25,000 மேற்பட்ட திருச்சபைகளுடைய பேராயர் தலைவர்கள், உயர்மட்ட தலைவர்கள், மாநில தலைவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலிருந்து 38 மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பேராயர்கள் வந்திருக்கிறார்கள், அனைத்து உயர்மட்ட தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், மாநில தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். முதலாவது காரியம், தமிழக அரசாங்கத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் வைத்த கோரிக்கை இன்றைக்கு தமிழகத்திலே 16 மாவட்டத்துக்கு மேலாக கிறிஸ்துவ கல்லறை தோட்டங்கள் இடங்களை கொடுத்திருப்பதற்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மை மக்களுக்காக நல வாரியம், இந்த நல வாரியத்திலே AICC இன்றைக்கு All India Christian Church கவுன்சிலில் 27 மாவட்டத்தில் நலவாரியம் கார்டு அடையாள அட்டை எங்க அமைப்பின் சார்பிலும் டயசிஸ் சார்பிலும் கொடுத்திருப்பதற்காகவும் வாங்கியிருப்பதற்காகவும் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். தமிழக அரசாங்கத்துக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை இன்றைக்கு அரசாங்கத்திலிருந்து கல்லறை தோட்டங்கள் கொடுத்துட்டீங்க, என்ஓசியும் கொடுத்திருக்கிறீங்க. இப்ப எங்களுக்கு பட்டா, எங்களுக்கு திருச்சபைகளை 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற திருச்சபைகளுக்கெல்லாம் பட்டா வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆகினால் ஏஐசி சார்பில் இன்னைக்கு செயற்குழு கூட்டத்தின் சார்பில் இந்த கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பழுதடைந்து போன சபைகள், ஏனென்றால் 20 வருஷம், 10 வருஷங்கள், 15 ஆண்டுகள் இருக்கிறது. 50 லட்சம் ரூபாய், 20 லட்சத்திலிருந்து 50 லட்சம் ரூபாய் வரையும் எங்களுக்கு நிதி உதவி பழுதடைந்து போன சபைகளை சீரமைக்க இதை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். கோரிக்கை, பட்டா வழங்க வேண்டும். முக்கிய கோரிக்கை என்ஓசி வழங்க வேண்டும். இன்னும் சில தடைகள்லாம் இருக்குது, கொடுக்க வேண்டும். மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்களுடைய ஏஐசிசி 25,000 சபைகள் இருக்குது, எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு எங்கள் நேரில் எங்க பேராயத்தில் இருக்கிற 82 பிஷப்ஸ் இருக்காங்க, 82 பேராயர் கூடி எங்களை நேரில் பார்த்து எங்க கோரிக்கை அவருக்கு கேட்கணும். அதுதான் எங்களோட கோரிக்கை. இந்த பட்டாக்காகவும் கல்லறை தோட்டத்துக்காகவும் அருமையா தமிழக அரசாங்கத்திலிருந்து பல அதிகாரி ஐயாமார்களை, ஐஏஎஸ் ஆபீஸ் அதிகாரிகளை நாங்கள் சந்திச்சோம். எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அரசாங்கம் பதில் கொடுத்து எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. சிறுபான்மை உபதேசியர், தேவாலய உபதேசியருக்கு 60 வயசு மேற்பட்டு இல்லைன்னு சொன்னாங்க. அந்த 60 வயசு மேற்பட்டவருக்கும் கிடைக்கும்படி அப்ளை பண்ணியிருக்கிறோம். உபதேசர் என்பது போதகர் என்று சொல்லி கிடைக்கணும். இல்லை, எங்களுக்கு கிறிஸ்து கல்லறை தோட்டம் தனியாக கொடுப்பதாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்கிறாங்க. 16 மாவட்டம் கொடுத்துருக்காங்க.
நலவாரியம் மூலமா அதை நீங்க இப்போ கோரிக்கை வச்சிருக்கீங்களா எப்படியா? தனிப்பட்ட நம்ம ஏஐசிசி மூலமா கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
அனைத்து கிறிஸ்தவர்களுக்கு சார்பில் கோரிக்கை வைக்கிறோம். அனைத்து கிறிஸ்தவர்கள். ஆமா.